வாரிசு அரசியலும் குடும்ப அரசியலும் தலித் விடுதலைக்கு சமூக நீதிக்கு எதிரானதா?
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம். கபலி ஃபார்ம்ஸோட sample pack buy 4 get 4 ஆஃபர்ல இப்போ போயிட்டு இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க.
Do you know uncle? February 2 அன்னைக்கு சென்னையில ரெண்டு ஆறையும் இணைக்க போறாங்களாம்.
எல்லா வாரிசுகளும் அதிகாரத்துக்கு வந்துட முடியாது. ஆனால் அதிகாரத்துக்கு வரணும்னா வாரிசுல ஒன்றா இருக்கணும். அப்படி எடுத்துக்கலாமா? ஏன்னா நீங்கள் சொல்ற உதாரணம் அப்படி தான் இருக்குது.
இப்படி பார்த்தா கலைஞருடைய மூத்த பிள்ளை யாரு? மூ.க. முத்து. அல்லது கலைஞருடைய அடுத்த நிலை யாரு? மூ.க. அழகிரி. அல்லது கலைஞருடைய அடுத்த பிள்ளை யாரு அப்படின்னு பார்த்தா ஸ்டாலின் அவர்களுக்கு முன்னால பல மூத்தோர் இருக்கிறாங்கல்ல. அப்படி போகல. அது அரசாட்சி முறையில, மன்னராட்சி முறையில அப்படிதானே மூத்த வாரிசுகளுக்கு தானே இடம் கொடுத்துருக்குறாங்க.
நீங்கள் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்ல வேண்டும், இன்றைய இளைய தலைமுறையினர் மத்தியில் வாரிசு அரசியல் ஒரு இஷ்யூவே கிடையாது, அந்தந்த கட்சிக்கிட்டே நம்ம அதை விட்டுடலான்னு நீங்க சொல்றீங்களா?
அந்த கட்சி தான் முடிவு பண்ணணும்ன்ற நான்.
அது எப்படி சார் நியாயமா இருக்க முடியும்?
கனிமொழி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையில வேணா கான்ட்ரிபியூஷன் அடிப்படையில் ஒரு காம்படிஷன் இருந்து அதுல யார் வெற்றி பெற்றான்னு நம்ம வந்து ஒரு ஆய்வு பண்ணலாம்.
உதயநிதியோட எலிவேஷன் வந்து ரொம்ப அதாவது வந்து குரூடா நடக்குது, இது வந்து அப்பட்டமான வாரிசு அரசியல் என்ற கருத்து பலதரப்பட்ட இளைஞர்கள் மத்தியிலையும் இருப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
வெளியிலிருந்து தான் இப்போ கலைஞருக்கு அடுத்து தளபதி ஸ்டாலின் அந்த தலைமை பொறுப்பு ஏற்காம பல பேர் அதுக்கு போட்டி போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு அதிமுக வந்து எப்படி ஒரு நெருக்கடியில் நிற்கிறதோ அந்த மாதிரி அந்த நெருக்கடியில் நின்று மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்காது.
இல்லை, இப்ப தலித் விடுதலை சமூக நீதிக்கு வாரிசு அரசியல் தடையா தடை இல்லையா? எஸ் ஆர் நோன்னா நீங்க என்ன சொல்வீங்க? திருமா சார், மதிய வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கடந்த 3.5 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பற்றிய உங்களுடைய மதிப்பீடு என்ன?
அனைத்து தரப்பு மக்களாலும் வரவேற்கப்படுகிற ஒரு அரசாக இந்த அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பல புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி பெண்களின் மேம்பாட்டுக்காக நடைமுறைப்படுத்தி வருகிற ஒரு அரசு, நல்ல வலுவான ஒரு கூட்டணியை வழிநடத்தி வருகிற முதல்வர் அவர்கள் இந்த அரசையும் திறம்பட வழிநடத்தி வருகிறார் என்று நம்புகிறேன்.
சமூக நீதி அரசியலுக்கும் தலித் விடுதலைக்கும், ஆங்கிலத்தில் சொன்னால் தலித் எமான்சிபேஷன், இது ஒரு பெரிய பிரச்சனை. இதற்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழல், நான் தமிழ்நாடு மட்டும் சொல்லலை, இந்தியாவையும் சேர்த்து சொல்கிறேன், குறிப்பாக தமிழ்நாடுன்னு எடுத்துக்கலாம். வாரிசு அரசியலும் குடும்ப அரசியலும் தலித் விடுதலைக்கு சமூக நீதிக்கு எதிரானதா?
பொதுவாகவே வந்து ஜனநாயக பார்வை கொண்டு பார்க்கிற போது இந்த குடும்ப வாரிசுகள் கட்சி பதவியில் உயர் பதவியில் இடம்பெறுவது என்பது ஏற்புடையதல்ல. ஆனால் நம்பகத்தன்மை, கிரெடிபிலிட்டி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷினாக இருக்குது. பௌத்தம் வீழ்ச்சி அடைந்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து ஒரு கேள்வி எழுப்புகிற போது அதில் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க, கௌதம புத்தர் தன்னுடைய வாரிசு யார் என்று காட்டாமல் போய்விட்டார். அதிகாரத்தை மையப்படுத்தாமல் போய்விட்டார். கடைசியாக கேட்குறாங்க அவருடைய சீடர்கள், என்ன நீங்கள் சீடர்களுக்கு சொல்ல விரும்புறீங்க? நீயே உனக்கு ஒளி அப்படின்னு சொல்கிறார், அவ்வளோதான். அடுத்து யார் இதை எடுத்துகிட்டு போவாங்க? இது வந்து மக்கள் தான் தீர்மானிப்பாங்க, தத்துவம் தான் தீர்மானிக்கும். அதனால் இங்கே வந்து அதுக்கு வந்து ஒரு மடாலயம் கிடையாது, அதுக்கு வந்து ஒரு ஹையரார்கி இல்லை, அதில் யார் சீஃபுங்கிறது முடிவாகலை, இன்ஸ்டிடியூஷனல் ப்ராசஸ் இல்லை.
இன்ஸ்டிடியூஷன் இல்லை இல்லை
அதனால் அதுக்கு பிறகு வந்து அது பெரிய வீழ்ச்சி இங்கே சந்திச்சுது அப்படின்னு ஒரு ஆய்வாளர்களுடைய கருத்து. அந்த மாதிரி தேசிய அளவில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இன்னைக்கு வந்து வலுவாய் இழந்து வருவதற்கு அது ஒரு காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். திமுக, அண்ணா திமுக, இப்போ அண்ணா திமுக கூட வந்து ஒரு டிக்ளைனிங் மோடில் போகுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஜெயலலிதா அம்மா வந்து அவங்களுடைய குடும்ப வாரிசு இல்லை, அதனால் வந்து ஆள் ஆளுக்கு அடிச்சுக்கிறாங்க. ஒரு குடும்ப வாரிசு இருந்தாக்க அம்மாவுடைய வாரிசு, அவங்களுடைய தியாகம், அதுக்கு நாம் கட்டுப்படணும். அப்போ கட்சி வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஆகும். அது இல்லை. அதனால் இன்றைக்கி எடப்பாடியா, ஓபிஎஸ்ஸா, தினகரனா, சசிகலாவா அப்படின்னு வந்து அவங்களுக்குள்ள ஒரு அதிகார மோதல் ஏற்பட்டு போட்டி ஏற்பட்டு அது வந்து இப்போ சிதறி கிடக்குது. திமுகவை பொறுத்தவரையிலும் கலைஞருடைய பிள்ளை, அவருடைய தலைமையை நம்ம எல்லாம் ஏற்றுக்கலாம். இந்த கிரெடிபிலிட்டிங்கிறது வந்து வாரிசு அப்படின்னு வருங்கிற நேரத்தில் இருப்பதனால் அந்த இன்ஸ்டிடியூஷனை வந்து அவங்களால, அந்த கட்சியை அவங்களால கட்டுக்கோப்பாக வைத்திருக்க முடிகிறது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது.
இல்லை, இது நியாயப்படுத்துகிற ஆர்குமெண்ட் மாதிரி இருக்கு வாரிசு அரசியல்.
இல்லை, இதை நான் நியாயப்படுத்தலை, ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். நான் வந்து நடைமுறை சாத்தியக்கூறுகளை சொல்கிறேன். இதில் நியாயப்படுத்துறது எனக்கு வந்து எந்த தேவையும் இல்லை, அதனால் எனக்கு எந்த பயனும் இல்லை.
இல்லை இல்லை, ஒரே ஒரு சின்ன துணை கேள்வி மட்டும், இல்லை மன்னிக்கணும்.
ஆமாம், கேளுங்க கேளுங்க கேளுங்க.
அதாவது நீங்கள் வந்து சனாதனத்துக்கு எதிராக கடுமையாக போராடுறீங்க, உங்கள் கட்சி போராடுது, அறிவு தளத்திலையும் போராடுது, மக்கள் மன்றத்திலையும் நீங்கள் போராடுறீங்க. அதற்கு நீங்கள் வைக்கக்கூடிய வாதம் என்பது பிறப்பால் ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய முன்னுரிமை.
இது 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 வந்து பிறப்பால் கிடைத்த முன்னுரிமை பார்க்க முடியாது.
இது வாரிசு அரசியல் அந்த கேட்டகரியில தானே வரும்.
இல்லை, அப்படி பார்த்தா கலைஞருடைய மூத்த பிள்ளை யாரு? மூகா முத்து. அல்லது கலைஞருடைய அடுத்த நிலை யாரு? மூக அழகிரி. அல்லது கலைஞருடைய அடுத்த பிள்ளை யாரு அப்படின்னு பார்த்தா ஸ்டாலின் அவர்களுக்கு முன்னால் பல மூத்தோர் இருக்கிறாங்கல்ல. அப்படி போகல. அது அரசுல வந்து ஒரு அரசாட்சி முறையில், மன்னராட்சி முறையில் அப்படிதானே மூத்த வாரிசுகளுக்கு தானே இடம் கொடுத்துருக்குறாங்க. அதில் யார் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கறது இல்லை. இப்போ இந்த கட்சிக்குள்ள அப்படி நிறைய பேர் இருந்தாலும் கூட ஸ்டாலின் ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க?
இல்லை இல்லை இல்லை, நான்
அவர் நீண்ட காலமாக அந்த கட்சிக்குள்ளே இருந்திருக்கிறாரு, அவர் பல பதவிகளுக்கு வந்திருக்கிறாரு, போராடி இருக்கிறாங்க.
நிறைய பேர் இருந்திருக்காங்க, அவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருந்திருக்காங்க.
அதில் அவங்களுக்குள்ள நடக்கிற யுத்தத்தில் அவர் வந்து அதாவது சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்னு பார்க்கும்போது கனிமொழி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையில வேணா கான்ட்ரிபியூஷன் அடிப்படையில் ஒரு காம்படிஷன் இருந்து அதில் யார் வெற்றி பெற்றான்னு நம்ம வந்து ஒரு ஆய்வு பண்ணலாம்.
இல்லை இல்லை இல்லை, ஒரு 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 இல்லை இல்லை ஒரு ஒரு துணை கேள்வி. இல்லை சார், இப்படி எடுத்துக்கலாமா? அதாவது வந்து அனுமதிக்கணும் நீங்கள். அதாவது எல்லா வாரிசுகளும் அதிகாரத்துக்கு வந்துட முடியாது. ஆனால் அதிகாரத்துக்கு வரணும்னா வாரிசுல ஒன்றா இருக்கணும். அப்படி எடுத்துக்கலாமா? ஏன்னா நீங்கள் சொல்ற உதாரணம் அப்படி தான் இருக்குது.
இல்லை, அது அந்த அது அது வந்து இல்லை அது வந்து அந்த கட்சி தான் முடிவு பண்ணணும்.
ஏன்னா அடிப்படையில் ஜனநாயகம் என்பது என்ன?
அந்த கட்சிக்குள்ளே அது வந்து எல்லாரும் அக்செப்ட் பண்ணிட்டாங்கனாக்கா அது வந்து அது பப்ளிக்கில் அந்த ஒரு கொஸ்டினே பண்ண முடியாது.
இல்லை, லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லையே, லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை. இது பிறப்பால வரக்கூடியதானே. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சனாதன தர்ம ஆர்குமெண்ட்டுக்கும் இதற்குமான ஒப்புமைகள் வந்து ரொம்ப வலுவாக இருக்கு இல்லையா? இந்த ஒரு முன்னுரிமை என்பது பிறப்பால தானே வருது.
அதாவது அதாவது அந்த கட்சி இதில் வந்து ஒரு விவாதத்தை வச்சு அவங்களுக்குள்ள அந்த டிபேட் நடந்து அதில் வந்து அவங்க இதை முன்வைக்கலாம். இப்போ நாம் வைக்கிற விஷயத்தை நாம் வெளியே இருக்கிறோம், அந்த கட்சியில் நாம் இல்லை. இது வந்து மக்கள்கிட்ட போகிற விஷயம் கிடையாது, அது கட்சிக்குள்ளே போகிற விஷயம். அது இந்த கட்சிக்கு யார் தலைவர் அப்படிங்கிறத மக்கள் தீர்மானிக்கிறது இல்லை. மக்கள் தீர்மானிக்கிறதா இருந்தால் நம்ம இந்த கேள்வி எழுப்பலாம். அவங்க கட்சி தான் அது தீர்மானிக்கிறாங்க. அந்த கட்சியில் இருக்கிற எல்லாருமே ஒத்துக்கிட்ட பிறகு அதில் நம்ம கொஸ்டினே இல்லைல்ல.
இல்லை, உங்கள் கட்சியில் நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. இன்றைக்கி அம்பேத்கர் சிந்தனைகளை, பெரியார் சிந்தனைகளை இளைஞர்கள் நிறைய பேர் படிக்கிறாங்க, கேட்குறாங்க. திருமாவோட பேச்சை கூட நிறைய இளைஞர்கள் கேட்குறாங்க. நீங்கள் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்ல வேண்டும், இன்றைய இளைய தலைமுறையினர் மத்தியில் வாரிசு அரசியல் ஒரு இஷ்யூவே கிடையாது, அந்தந்த கட்சிக்கிட்டே நம்ம அதை விட்டுடலான்னு நீங்கள் சொல்றீங்களா?
அந்த கட்சி தான் முடிவு பண்ணணுன்ற நான் அல்ல.
அது எப்படி சார் நியாயமா இருக்க முடியும்? அப்போ ஜனநாயகம் என்பது என்ன?
அந்த கட்சி அவங்க தானே உருவாக்குறாங்க, அவங்க தானே அந்த கட்சியை வச்சு நடத்துகிறாங்க. அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற சீனியர்ஸ் தானே அதை பற்றி பேசணும். அந்த கட்சியில் நீண்ட காலமாக இருக்கிறவங்க தான் இப்போ வந்து துரைமுருகன் வந்து அந்த கேள்வி எழுப்பினார்னா நியாயம், கரெக்ட், அப்போ அவர் சொல்கிறது சரி அப்படின்னு நம்ம பேசலாம் அந்த இடத்துல. இப்போ வந்து எப்படி ஸ்டாலின் முதல்வர் ஆனார் அல்லது எப்படி அந்த கட்சி ஒரு தலைவர் ஆனார் அப்படிங்கிறது வந்து வெளியிலேருந்து நான் எழுப்ப முடியாது. உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் எழுப்பினார்னா அப்போ நம்ம நிலைப்பாடு என்னன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு விவாதம் நடக்குது, இந்த விவாதத்தில் உங்கள் கருத்து என்ன அப்படின்னா அவர் துரைமுருகன் எழுப்புற கேள்விக்கு வந்து நியாயம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த கட்சிக்குள்ளே எந்த கேள்வியுமே எழுப்பப்படலை.
இல்லை, இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்ததை வந்து வாரிசு அரசுன்றதுல வந்து ரொம்ப ப்ராடாக பார்த்தோம்னா நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளுக்கு மேலே அவருக்கு ஒரு அனுபவம் இருக்குது. அவசர நிலை காலத்தில் சிறைக்கு போய்விட்டு இன்றைக்கு இந்தியாவில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய பாலிட்டிஷியன் அவர் ஒருத்தர் வந்தவர்.
எல்லா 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 நிலைகளிலிருந்தும் படிப்படியாக தான் அவர் வந்திருக்கிறாரு.
பட் உதயநிதியோட எலிவேஷன் வந்து ரொம்ப அதாவது வந்து குரூடா நடக்குது. இது வந்து அப்பட்டமான வாரிசு அரசியல் என்ற கருத்து பலதரப்பட்ட இளைஞர்கள் மத்தியிலையும் இருப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
வெளியிலிருந்து தான் அந்த கேள்வி எழுகிறதே தவிர கட்சிக்குள்ளே அது எழவில்லை. இல்லை, கட்சிக்குள்ளே அப்படி ஒரு டிபேட் நடந்தால் நாம் அதை பேசலாம். கட்சிக்குள்ளே அது நடக்காத போது நம்ம பேசுறது வந்து ரொம்ப அது பொருத்தம் இல்லாதது.
இல்லை, இப்ப தலித் விடுதலை சமூக நீதிக்கு வாரிசு அரசியல் தடையா தடை இல்லையா? எஸ் ஆர் நோன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இல்லை, வாரிசுங்கிறது கருத்தியல்
பல தடைகள் இருக்கு. அதாவது தலித் விடுதலை என்பது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இந்த கட்சி அந்த கட்சி, இந்த அரசு அந்த அரசுன்னு நம்ம குறை சொல்ல குற்றம் சாட்ட விரும்பல. பர்சனலாக யார் மேலேயும் எந்த பகை உணர்ச்சியும் இல்லை. ஒரு இஷ்யூவாக பார்க்கும்பொழுது இன்றைக்கு சமூக நீதிக்கான போராட்டம் எல்லோருக்குமான போராட்டம் என்னும் பொழுது, தலித் விடுதலை என்பது எல்லோரும் பேசக்கூடிய சப்ஜெக்ட்னும் பொழுது, வாரிசு அரசியல் is a concept. அது வெறும் உதயநிதியோ அல்லது வந்து அன்புமணி ராமதாஸோ பிரேமலதா விஜயகாந்தோன்னு கூட விட்டுருங்க. நீங்கள் as a concept வந்து வாரிசு அரசியல் சமூக நீதிக்கு குறிப்பாக தலித் விடுதலைக்கு எதிரானதா அல்லது அது ஒரு பிரச்சனையே இல்லையா?
அதை அப்படி நம்ம புறந்தள்ளிட முடியாது, கண்டு காணாமல் அது வந்து விலகி போயிட முடியாது. ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு கட்சியினுடைய தலைமை அல்லது கட்சியினுடைய அதிகார பகிர்வு இதை தீர்மானிப்பது அந்த கட்சியினுடைய முக்கியமான மையக்குழுவோ அல்லது தலைமை நிர்வாக குழுவோ தான் முடிவு பண்ணுறாங்க. அவர்களுக்கு இடையில இந்த பிரச்சனை எழுந்தால் அப்போ நம்ம கருத்தை நம்ம சொல்லலாம். அது அவர்களுக்கு இடையில அது வந்து ஒரு அக்செப்டன்ஸ் வந்துடுது, அவங்க அதை வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள், அங்கே ஒரு ஏற்பிசைவு இருக்குங்கும் போது அது நோ கொஷின் அட் ஆல்.
இல்லை சார், மக்களுக்கு சாய்ஸே கொடுக்கலையா அவங்க?
அதில் அப்போ அங்கே
மக்களுக்கு சாய்ஸே இல்லையா?
மக்களுக்கு இதில் சாய்ஸ் கொடுக்க முடியாதுல்ல.
ஒரு குடும்பத்துக்கு மட்டும்தான் அதிகாரம் சுத்தி வருது இல்லையா?
அல்ல கட்சி சம்பந்தமான நிர்வாகத்தில் மக்கள் தலையிட முடியாது. அந்த கட்சி எடுத்த முடிவு தப்புன்னா தேர்தலில் அவங்க வந்து வெளிப்படுத்துவாங்க. தேர்தலையும் அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்களே,
அப்போ வாரிசு அரசியல் மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
அது வாரிசு அரசியல் அவங்க பார்க்கல. அவங்க வந்து அந்த கட்சியினுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் மக்களுடைய பிரச்சனைன்னு வரும்போது திமுகவை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அல்லது அதிமுகவை ஏற்றுக்கிறோம்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அது அந்த நேரத்தில் வந்து அந்த கட்சிக்கு யார் தலைவராக வந்தாங்க, அதை எப்படி தேர்ந்தெடுத்தாங்கிறது ஒரு கொஷினாக இருக்காது. ஆட்சி நிர்வாகத்து தொடர்பான விஷயங்கள்ல ஒரு கட்சி நிர்வாகம் தொடர்பான விஷயங்கள் பொருந்தாது. அதுதான் நான் சொல்ல வரேன்.
ஸோ தேர்தல் வெற்றிகள் இதை புறந்தள்ளுதுன்னு நீங்க சொல்றீங்க. அப்படி சொல்ல மக்கள் எடுத்துக்கல.
மக்கள் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கல. மற்ற மக்கள்கிட்ட அதை நம்ம வந்து பிரச்சனையாகவும் வச்சாலும் அதை எடுத்துக்கல அவங்க. ஏன்னா தொடர்ந்து நீங்கள் வந்து இந்தியா முழுக்க எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுக்க எல்லா கட்சிகள்லையும் இருக்குது, எல்லா கட்சிகள்லையும் இருக்குது, இன்னைக்கு முலாயம் சிங் யாதவுக்கு அடுத்து அகிலேஷ் யாதவ் வந்திருக்கிறாரு.
இந்தியா முழுக்க இருக்கு, அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் திமுக மட்டும் சொல்லலை, இந்தியா முழுக்க சொல்றேன்.
அதே மாதிரி லாலு பிரசாத் யாதவுக்கு அடுத்து தேஜஸ்வி வந்திருக்கிறாரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ சந்திரபாபு நாயுடு, அவருடைய மாமனார், இவர் மருமகன் அப்படிங்கிற நிலையில் வந்து காங்கிரஸ்லேயும் இன்னைக்கு வந்து ராஜீவ்காந்தி தலைமை பொறுப்பு எடுக்கலைன்னா இந்திரா காந்தி கொல்லப்பட்டவே காங்கிரஸுக்கு சுக்குநூறாக போயிருக்கும்.
சந்திரபாபு நாயுடு எல்லாம்
அடுத்து வந்து சோனியா காந்தி தலைமை பொறுப்பு எடுக்கலைன்னா கட்சி இன்னும் மோசமாக சீர்குலைஞ்சிருக்கும். இது வந்து நான் வந்து ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், இதை நியாயப்படுத்தலை நான். ஒரு கட்சியினுடைய கன்சாலிடேஷன் அண்ட் யூனிட்டி அப்படிங்கிறது ஒரு நம்பகத்தன்மையை பொறுத்து தான் இருக்குது. பல பேர் போட்டி போடும்போது பொதுவாக விட்டு போகிறாங்க. சரி, இந்திரா காந்தி குடும்பம் ரைட், நாம் எல்லாம் அவர் கீழே கட்டுப்பட்டு வேலை செய்வோம் அப்படின்னு ஒரு அந்த யூனிட்டிங்கிறது அந்த கட்சிக்குள்ளே வருது. இது நான் நடைமுறையில் இருக்கிற விஷயத்தை சொல்கிறேனே தவிர நியாயப்படுத்தி நான் சொல்லலை, டிஃபெண்ட் பண்ணி நான் சொல்லலை. இது ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்குற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு நான் சொல்கிறேன். இப்போ கலைஞருக்கு அடுத்து தளபதி ஸ்டாலின் அந்த தலைமை பொறுப்பு ஏற்காமல் பல பேரும் அதுக்கு போட்டி போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு அதிமுக வந்து எப்படி ஒரு நெருக்கடியில் நிற்கிறதோ அந்த மாதிரி அந்த அது ஒரு நெருக்கடியில் நின்றுருக்கும், மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்காது. இப்போ மக்களை பொறுத்தவரையிலும் அந்த கட்சிக்குள்ளே நடக்கிற பிரச்சனையே பெருசாக அவங்க எடுத்துக்கல. தேர்தல்னு வர்ற நேரத்தில் திமுகவா அதிமுகவா, திமுக கூட்டணியா அதிமுக கூட்டணியா, இதை தான் அவங்க வந்து பார்க்குறாங்க. அப்போ கட்சிக்குள்ளே நடக்கிற பிரச்சனையை அவங்க பெருசாக எடுத்துக்கல. இப்போ அதனால தான் கட்சிக்குள்ளே வந்து தலித்துகள் வந்து என்ன பதவிக்கு வந்திருக்கிறாங்க, என்ன பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்கன்னு யாரும் பெருசாக விவாதிக்கல. அது கட்சிக்குள்ளே நடக்க வேண்டிய விவாதம். அந்த கட்சிக்குள்ளே அதை கிளைம் பண்ணணும். ஒரு தலித்தாக இருக்கிறவர் வந்து அந்த கட்சிக்குள்ளே எங்களுக்கு இத்தனை மாவட்ட செயலாளர் வேணும், ஏன் எங்களுக்கு வரலை, நாங்கள் இத்தனை வருஷமாக ஊராட்சி மன்ற தலைவர்களாக, ஊராட்சி தலைவர் கிளை செயலாளராக இருக்கோம், எங்களை ஏன் ஒன்றிய செயலாளர் ஆக்கலை? அப்போ அந்த கிளைமிங் வந்து அதுக்குள்ளே நடக்கணும். அதுதான் வந்து உண்மையான ஒரு டெமோக்ரஸியாக இருக்க முடியும்.
தலித் மக்களுக்கு எதிராக இங்கு நடைபெற்ற சம்பவங்கள், இழைக்கப்பட்ட கொடுமைகள் என்று பார்க்கும்பொழுது வேங்கை வயல், மேல்பாதி, நாங்குநேரி போன்ற சம்பவங்கள், இவற்றை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? குறிப்பாக வேங்கை வயல் சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம். கபலி ஃபார்ம்ஸோட sample pack buy 4 get 4 ஆஃபர்ல இப்போ போயிட்டு இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க.
Do you know uncle, February 2 அன்னைக்கு சென்னையில ரெண்டு ஆறையும் இணைக்க போறாங்களாம்.